டிசம்பர் இருபத்தி ஒன்றாவது நாள் நிகழ்வுகள். உலக தியான தினம், குளிர்கால சங்கராந்தி தினம், ஆயுதப்படை தினம், பிலிப்பைன்ஸ், முன்னோர்கள் தினம், பிளைமவு, மாசசூசெட்ஸ், சாவோ டோம் டே, சாவோ டோம் மற்றும் பிரின்சிப், சங்கமித்தை நாள், தேரவாத பௌத்தம். பண்ருட்டி ராமச்சந்திரன், தமிழக அரசியல்வாதி, பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தேழு. இ வே கி ச இளங்கோவன், தமிழக அரசியல்வாதி, பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தெட்டு. கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த், தமிழக துடுப்பாட்ட வீரர், பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்பது. தமன்னா, இந்திய திரைப்பட நடிகை, பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது. சார்வாகன், தமிழக தொழுநோய் மருத்துவர், எழுத்தாளர், நினைவு தினம் இரண்டாயிரத்து பதினைந்து. பிரபஞ்சன், தமிழக எழுத்தாளர், திறனாய்வாளர், நினைவு தினம் இரண்டாயிரத்து பதினெட்டு.